பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், சமத்துவ பொங்கல். பொங்கலோ பொங்கல், சமத்துவ பொங்கல். வெல்லட்டும் வெல்லட்டும், பொங்கட்டும் பொங்கட்டும், பொங்கலோ பொங்கல் என்று சமத்துவ பொங்கல் பொங்கட்டும் பொங்கட்டும். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சீக்கியர்களும் அண்ணன் தம்பிகள் அண்ணன் தம்பிகள் என்பதை காட்டுவதற்கு லூர்து அன்னை தேவாலயத்தில் பொங்கலோ பொங்கல் என்று தமிழர் பொங்கல் பொங்குதுவார். கை தட்டி மகிழ்ச்சி கொள்வோம். சமத்துவ பொங்கல் என்று மணப்பாறையில் பொங்கல் என்று மதம் கடந்த பொங்கல் என்று சரித்திர பொங்கல் என்று சமத்துவ பொங்கல் என்று பொங்கட்டும் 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 பொங்கட்டும். தமிழர் நெஞ்சில் தமிழர் நெஞ்சில் சமய நல்லிணக்கம் சமய நல்லிணக்கம்
சமய நல்லிணக்கம் மலரட்டும்
மலரட்டும் மலரட்டும்
மலரட்டும் மலரட்டும்.
மலரட்டும் மலரட்டும்.
சமய நல்லிணக்கம் மலரட்டும்.
பொங்கட்டும் பொங்கட்டும்
பொங்கட்டும் பொங்கட்டும்.
சமத்துவ பொங்கல் பொங்கட்டும் பொங்கட்டும் பொங்கட்டும்.
சமத்துவம் பொங்கட்டும்.
பொங்கலோ பொங்கல் என்று பொங்கட்டும் பொங்கட்டும். நல்லா பொங்கிருச்சு பொங்கல். எல்லாரும் குளிருங்க.
வாங்க உள்ள வாங்க. வாங்க.
கொஞ்சம் உள்ள வாங்க, நீங்க உள்ள வாங்க. இல்ல, அப்படியே.
மணப்பாறை சட்டப்பேரவை உறுப்பினர் அப்துல் சமத் அவர்கள் ஏதோ புது பானையிலே பச்சரிசி இடுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அப்துல் சமத் அவர்கள் சமத்துவ பொங்கல் பானையிலே இங்கே பச்சரிசி இட்டிருக்கிறார்கள். நம்முடைய நகர்மன்ற தலைவர் கீதா மைக்கேல்.